உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அடுத்ததாக திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தாலுமே கூட இந்த தொகுதியில் வேட்பாளர் அறிவிப்பதில் சுணக்கம் ஏற்பட்டிருந்தது. ஸ்டாலினின் பிரச்சாரம் இந்த தொகுதிக்கு வந்துவிட்டது என்ற ஒற்றை காரணத்திற்காக உடனடியாக ராபர்ட் புரூஸை வேட்பாளராக அறிவித்தார்கள். அவ்வளவுதான் காங்கிரஸ் தலைமையின் தமிழகத்திற்கான கணக்கு. தமிழக காங்கிரஸ் கட்சியின் நிலைமையும் அவ்வளவுதான் இருக்கிறது. பாஜக வேட்பாளராக Nainar nagendran போட்டியிடுகிறார். அதிமுக வேட்பாளராக சிம்லா முத்துச்சோழன் மாற்றப்பட்டு jhansi rani என்பவர் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சத்யா என்பவர் போட்டியிடுகிறார். இருந்தாலும் இங்கு கள நிலவரம் என்பது காங்கிரஸ் வெர்சஸ் பாஜகவாக கள நிலவரம் மாறி இருக்கிறது. ராகுல் மற்றும் ஸ்டாலினின் பிரச்சாரத்தினால் Robert Bruce பல்வேறு கட்டங்களில் முன்னெடுத்து வந்தாலுமே கூட உட்கட்சி பிரச்சனை என்பது இது காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு வங்கி நிறைந்த தொகுதி. இந்த தொகுதியில் உள்ள காங்கிரஸ் கட்சியினரே இவர் வேற்று மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்று இவர்களே கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கடந்து திமுகவினர் தேர்தல் பணிகள் செய்தாலுமே கூட அங்கு நான்கு முனை போட்டியாகத்தான் திமுகவினர் பணியாற்றி இருக்கிறார்கள். ஒன்று முன்னாள் அமைச்சர் ஆவுடையப்பனின் கோஷ்டி ஒன்று, சபாநாயகர் அப்பாவு கோஷ்டி ஒன்று, மைதீன்கான் கோஷ்டி ஒன்று, மேயர் கோஷ்டி ஒன்று என்று நான்கு. இதற்கு மேல் நான்கு இருந்தாலுமே ஒழிய இதோட குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. நெல்லை திமுகவுக்கு இப்பொழுதும் தொல்லையாகத்தான் இருக்கிறது. ஆக மொத்தம் இவரை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அனிதா ராதாகிருஷ்ணனை கள நிலவரம் மோசமாக இருக்கிறது என்று ஸ்டாலின் அறிவித்த பின் கள நிலவரத்தை அனிதா ராதாகிருஷ்ணன் மாற்றி கட்டமைத்ததனால் ராபர்ட் புரூஸுக்கான வாய்ப்புகள் இறுதி கட்டத்தில் மேலோங்கி வந்தது. இந்த நான்கு கோடி ரூபாய் Nainar nagendran பணம் பிடித்தவுடன் அவருக்கான வளையங்கள் திமுக அரசு செய்ததினால் ராபர்ட் புரூஸுக்கு வாய்ப்புகள் வந்தாலுமே கூட காங்கிரஸ் கட்சியினரின் ஒத்துழைப்பு என்பது அவருக்கு முழுவதுமாகவே இல்லை. திமுகவினரும் நான்கு ஐந்து முனை பிரச்சாரமாக இருந்ததனால் முனைப்போடு இந்த தொகுதியில் வரவில்லை. வெற்றி வாய்ப்பு என்பது இருந்தாலுமே கூட வெற்றி வித்தியாசம் என்பது குறைவாகத்தான் இருக்க போகிறது. இங்கு காங்கிரசும் திமுகவும் சுய பரிசோதனை செய்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்க முடியும் என்ற நிலையில்தான் நெல்லை தொகுதி திமுக கூட்டணிக்கு இருந்திருக்கிறது. இந்த தொகுதியில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நயினார் நாகேந்திரனை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதிலிருந்து நெல்லை தொகுதி முழுவதும் பணம் தண்ணீராக விளையாடப்பட்டது தாமரை சின்னத்தில். திமுகவின் சார்பில் கூட்டணி கட்சி காங்கிரஸில் நிறுத்தப்பட்ட ராபர்ட் புரூசோ கிள்ளி கிள்ளி செலவு செய்து கொண்டிருந்தார். அனிதா ராதாகிருஷ்ணன் வந்தவுடன் இப்படி வேலை செய்தால் பத்தாது, வெற்றி என்பது கேள்விக்குறியாக இருக்கும் என்று கூறியவுடன் Robert Bruce தனது பெரிய ஒரு சொத்தை வைத்து பணத்தை கொண்டு வந்து இறைத்திருக்கிறார். அதன் பின்பு தேர்தல் களத்தை அனிதா ராதாகிருஷ்ணன் மாற்றி கட்டமைத்ததனால் வெற்றி என்பது இருந்தாலுமே கூட காங்கிரசும் திமுகவும் கேள்விக்குறியான நிலையில்தான் இங்கு இருக்கிறது. வெற்றியின் வித்தியாசம் என்பது குறைவாகத்தான் இருக்க போகிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.